சென்னை, பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை தினத்தந்தி தலையங்கம். ஓகேங்களா? ம், அப்படியே பார்த்துடலாமா? விவசாயிகளுக்கு பேரிடியான வர்த்தக ஒப்பந்தம் என்னன்னு பார்த்துடுவோம். நீண்ட இழுபறிக்கு பிறகு இந்தியா அமெரிக்கா இடையே இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் முடிவாகி உள்ளது. இதன்படி இந்திய பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட இருபத்தஞ்சு சதவீத பரஸ்பர வரி பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டு உள்ளது. அது மட்டும் அல்லாமல் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் விதிக்கப்பட்ட இருபத்தஞ்சு சதவீத அபராத வரியும் நீக்கப்பட்டு உள்ளது. ஆனால் அதற்கு அமெரிக்கா எச்சரிக்கை மணியும் அடித்துள்ளது. இந்தியா இனியும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கினால் மீண்டும் இருபத்தஞ்சு சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் மிரட்டி உள்ளது. இந்த இடைக்கால ஒப்பந்தத்தில் சில சாதகங்களும் இருக்கிறது, அதே சமயத்தில் பாதகங்களும் இருக்கின்றன. இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்த பிறகு இந்தியாவில் இருந்து ரூபாய் நாலு லட்சம் கோடி மதிப்பிலான பொருள்கள் வரி இல்லாமல் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட இருக்கிறது. அதே போல அமெரிக்க பொருள்களும் வரி இல்லாமல் இறக்குமதி செய்யப்பட உள்ளது. இதில் இந்தியாவுக்கு, குறிப்பாக விவசாயிகளுக்கு ஏற்பட போகும் பாதிப்பு என்னவென்றால், இதுவரை எந்த நாட்டுக்கும் வேளாண் சந்ததையை வேளாண் சந்தையை திறக்க அசைத்து கொடுக்காமல் இருந்த இந்தியா இப்போது முதல் முறையாக அமெரிக்காவுக்கு வேளாண் சந்தையை தாராளமாக திறந்து உள்ளது. வெளிநாடுகளில் இருந்து வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்தால் இந்தியாவில் அதிக செலவு செய்து விவசாயம் செய்யும் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். அதாவது அவர்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களோடு விற்பனையில் போட்டி போட முடியாது. இதனால் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் விவசாய பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுகிறது, ம் விதிக்கப்பட்டது. ஓகே, சரி. இந்திய இந்திய விவசாய சந்தைக்குள் வெளிநாடுகளால் நுழைய முடியாமல் இருந்தது. ஆனால் இப்போது முதல் முறையாக கையெழுத்து ஆகும் நிலையில் உள்ள இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யும் வேளாண் பொருள்களுக்கு வேளாண் பொருள்களுக்கு ஓகேவா வரி தளர்வு கொடுத்து உள்ளதாக இந்திய விவசாயிகள் கொதித்து எழுந்து உள்ளனர்.
இதற்காக நாளை வியாழக்கிழமை அவர்கள் போராட்டத்தை அறிவித்து இருக்கிறார்கள். மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து பல நாட்களாக டெல்லி எல்லையில் இரவும் பகலும் போராட்டம் நடத்திய பஞ்சாப் விவசாயிகள்தான் இதை எதிர்ப்பதில் மும்முரமாக இருக்கிறார்கள். இப்போதைய ஒப்பந்தத்தின்படி கால்நடைகள் மற்றும் கோழி தீவனங்களை தயாரிக்க முக்கிய பொருளாக விளங்கும் சோளம், சோயாபீன்ஸ், சிவப்பு சோளம் போன்ற பல தானியங்களும் ஆப்பிள், வால்நட், பாதாம் போன்றவற்றையும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளையும் வரி குறைப்புடன் இறக்குமதி செய்வது இந்திய விவசாயிகளுக்கு பெரும் இடியாக விழும் என்று கூறப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் இமாச்சல பிரதேச விவசாயிகள் ஆப்பிள் சாகுபடியை நம்பியே தங்கள் வாழ்வாதாரத்தை வகுக்கிறார்கள். இப்போதைய ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அம்சங்களை மதிப்பிட்டால் ஆப்பிள் விவசாயமே அதல பாதாளத்துக்கு சென்றுவிடும். இதனால் ஆப்பிள் போல தங்களின் கண்களும் சிவந்து விட்டதாக விவசாயிகள் ஆதங்கம் தெரிவித்து உள்ளனர். இது மட்டுமல்லாமல் இதுவரை அமெரிக்க வேளாண் பொருட்களுக்கு இந்தியாவின் முப்பது சதவீதம் முதல் நூற்றி ஐம்பது சதவீதம் வரை வரி விதிக்கப்பட்ட நிலை மாறி இப்போது பூஜ்ஜியம் வரியாக விட்டது. அமெரிக்க விவசாய பொருட்களின் விலை மிக குறைவாக சந்தைக்கு வரும் நிலையில் எங்கள் பொருட்களை அவர்களோடு போட்டியிட முடியாமல் எங்கு போய் விற்பது என்று விவசாயிகள் கேட்கிறார்கள். மொத்தத்தில் இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் முதுகெலும்பாக விளங்கும் விவசாயத்தை கொஞ்சமும் பாதித்து விடக்கூடாது என்பதை முக்கிய அடிப்படையாக கொள்ள வேண்டும்.